शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना। शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना।
ஓம் சாந்தி. 26/6/2024. இனிமையான குழந்தைகளே, நமது பாக்கியமானது பல மடங்காக இருக்கிறது. பதீத்த பாவனன் தந்தையின் குழந்தைகளாக நாம் ஆகியிருக்கிறோம். அவரிடமிருந்து நமக்கு எல்லையற்ற சுகத்திற்கான ஆஸ்தி கிடைக்கிறது என்ற போதையில் எப்பொழுதும் இருங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த தர்மத்தினரிடமும் வெறுப்பு அல்லது கோபம் ஏற்பட முடியாது ஏன்? பதில்: ஏனென்றால் நீங்கள் விதை மற்றும் மரத்தை அறிந்து இருக்கிறீர்கள். இந்த மனித சிருஷ்டியானது எல்லையற்ற மரமாக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இதில் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கென்று நடிப்பு இருக்கிறது. நாடகத்தில் ஒரு பொழுதும் நடிகர்கள் ஒருவருக்கு ஒருவர் வெறுப்படைய மாட்டார்கள். நாம் இந்த நாடகத்தில் கதாநாயகன் கதாநாயகி நடிப்பை நடிக்கின்றோம். நாம் என்ன சுகத்தை அடைந்து இருந்தோமோ அதை வேறு யாரும் அடைய முடியாது. முழு உலகின் மீதும் ராஜ்யம் செய்யக்கூடியவர்கள் நாம் என்ற மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது.
आया है लेके झूमती बहारें, रिमझिम बरसती स्नेह की फुहारें, रंग निराला है रूप सलोना, दिल चाहे उससे जुदा कब न होना, अपना इंतजार।
தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, சங்கமயுகத்தில் நேரடியாக பகவானிடமிருந்து படிப்பை படித்து ஞானம் நிறைந்தவர் ஆஸ்திக்கு உரியவர்களாக ஆக வேண்டும். மேலும் மற்றவர்களையும் உருவாக்க வேண்டும். ஒரு பொழுதும் தந்தை மற்றும் படிப்பின் மீது சந்தேகம் வரக்கூடாது. தந்தைக்கு சமமாக அன்பானவர்களாக ஆக வேண்டும். இறைவன் நம்மை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சியில் இருக்க வேண்டும். எந்த நடிகரின் மீதும் வெறுப்பு அல்லது கோபப்படக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் இந்த நாடகத்தில் மிக சரியான பாகம் இருக்கிறது. வரதானம்: சேவையின் ஈடுபாட்டில் இருந்து கொண்டு இடையிடையில் ஏகாந்தவாசியாகக்கூடிய உள்நோக்கு தன்மையுடையவர் ஆகுக. விளக்கம்: அமைதியின் சக்தியை பயன்படுத்துவதற்கு உள்நோக்கு தன்மையுடையவர் மற்றும் ஏகாந்தவாசி ஆவது அவசியம். அநேக குழந்தைகள் கூறுகிறார்கள், உள்நோக்கு தன்மையின் நிலையை அனுபவம் செய்வதற்கு அல்லது ஏகாந்தவாசி ஆவதற்கான நேரமே கிடைப்பதில்லை. ஏனென்றால் சேவையின் ஈடுபாடு, வார்த்தை சக்தியின் ஈடுபாடு மிக அதிகமாக ஆகிவிட்டுள்ளது. ஆனால் இதற்காக சேர்ந்தாற்போல அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஒதுக்குவதற்கு பதிலாக இடையிடையில் சிறிது நேரம் ஒதுக்குவீர்கள் என்றால் சக்திசாலி நிலை உருவாகிவிடும். ஸ்லோகன்: பிராமண வாழ்க்கையில் யுத்தம் செய்வதற்கு பதிலாக மகிழ்ச்சியை கொண்டாடுவீர்கள் என்றால் கடினமானதும் கூட சுலபமாக ஆகிவிடும். ஓம் சாந்தி.
शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना, सांसों को आबाद कर ले मेरे मना, सांसों को आबाद कर ले मेरे मना।